என் தங்கமே, உனக்கு எதிரிகள் இருக்கின்றார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தான். அவர்கள்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இடைஞ்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அங்கே உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பார்வையானது எல்லாமே உன்னுடைய பக்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. உன்னை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்கக்கூடாது, நீ முன்னேறிவிடக் கூடாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் உனக்கு உதவிகளை செய்பவர்களும் கஷ்டத்தில் கடந்து தவிக்க வேண்டும் என்று எப்பொழுதும் எதையாவது செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? என் தங்கமே, என் தங்கமே, எதிரிலேயே இருந்து கொண்டு ஒருவர் மீது தீராத பகை கொண்ட எதிரியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது உன் அப்பா எனக்கு நன்றாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நீ ஒன்றும் வேண்டும் எதிரியை தேடி பிடிக்கவில்லை. தேவையில்லாமல் அவர்களாகத்தான் உன்னிடம் வம்புக்கு வந்தார்கள். உன்னை அவர்களாகவே பெரிய எதிரியாகவும் சித்தரித்து கொண்டார்கள். என் குழந்தைக்கு ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த விதமான கஷ்டங்களை கொடுக்கின்ற பழக்கம் என்பது இல்லை. என் பிள்ளை யாரையும் நீ தேவையில்லாமல் வேதனைப்படுத்தியது கிடையாது. அதனால்தான் இவர்கள் செய்வதை எல்லாம் பார்த்து இந்த அப்பாவிடம் வந்து முறையிட்டாய் அல்லவா? என் தங்கமே, அவர்களுக்கு அப்படி என்னத்தான் பிரச்சனை, எதற்கு என் குழந்தையை பாடாய்படுத்துகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்த பொழுதுதான் இந்த அப்பா ஒரு உண்மையை கண்டறிந்து கொண்டேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம், அல்லது நம்ப முடியாமல் கூட போகலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நாளை இந்த உண்மையை நீயாகவே தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்பொழுது இந்த அப்பா சொல்வது எல்லாம் உண்மைதான். இவையெல்லாம் தெரிந்து கொண்டு தாமதமாகத்தான் சுதாரித்துக் கொள்ள போகிறாய். அன்று உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனவேதனை இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் அப்பா திடீரென்று ஒருவரை பற்றி தவறான செய்தியை கேட்கும் பொழுது அதிர்ச்சியாகிவிடக் கூடாது அல்லவா? அதனால்தான் உன் அப்பா உன்னிடத்திலே இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்பதால் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த அப்பா என் நாளுமே என்னிடத்தில் வைத்த வேண்டுதல் எல்லாம் நான் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்தையும் உனக்கு சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையாக இருக்க போகின்றது. நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப கூடாது என்றெல்லாம் என் குழந்தையே சில நேரம் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா?
உன்னுடைய மன கஷ்டம் அதிகமாக இருக்கிறது. யாரிடத்திலாவது இதை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தால் கூட யாரிடத்திலும் அதை சொல்ல முடியவில்லையே. இதை கேட்பதற்கு கூட நமக்கு நம்பிக்கையான ஆள் இல்லையே என்று நீ மன வருத்தப்பட்டாய் அல்லவா? என் செல்லமே, உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய ஒருவரை பற்றித்தான் உன் அப்பா நான் இங்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இது மட்டும்தான் உண்மை என்பதை நீ கூடிய விரைவில் புரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த அப்பா யாரை பற்றியும் பொய்யான ஒரு தகவலை சொல்லிவிட மாட்டேன். உன்னுடைய குணம் என்ன, நீ எப்படி நடந்து கொள்வாய், யாரிடத்தில் எப்படி பழகுவாய் என்று எனக்கு தெரியும் அல்லவா? அதனால் உன்னிடத்தில் பழகும் எல்லோருமே உன்னை போல பழகுவது கிடையாது. உன்னை போல நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் அவர்களிடத்திலே இல்லை என்பதை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பது எனக்கு இன்னும் புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. இந்த அப்பா உன்னிடத்திலே எத்தனையோ முறை நான் சொல்லிவிட்டேன். ஆனாலும் ஒருவர் நன்றாக பேசுகிறார் என்று அவரையெல்லாம் நீ முழுமையாக நம்பி விடுகின்றாய். உன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து நீயாகவே மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டு தான் இருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு எதிரிகளாக இருப்பவர்கள் உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய நடவடிக்கைகளையும் எப்படி அறிந்து கொள்கிறார்கள் என்பதை ஒரு நாளேனும் யோசித்தாயா? யார் மூலமாக உன்னுடைய செயல்களை எல்லாம் உன்னுடைய எதிரிக்கு தெரிய வருகிறது என்பதையெல்லாம் நீ நினைத்து பார்த்தாயா? அதில் நீ கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் நீ யாரிடத்தில் பழகுகிறாய் என்பதை உன்னால் கண்டுபிடித்திருக்க முடியும். உனக்கு எதிரியானவர் எப்பொழுதுமே உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. எதிரி என்றால் உனக்கு எப்பொழுது பிரச்சனை வருகின்றதோ, உனக்கு எப்பொழுது சண்டைகள் வருகின்றதோ அந்த நேரத்தில் சண்டையிட்டை கொண்டு அவர்களின் வேலையை பார்த்து கொண்டு சென்று விடுவார்கள். ஆனால் இவர்களோ எந்த நேரமும் உன்னை பற்றியே பேசிக்கொண்டிருக்க காரணம் என்ன? அப்படியானால் யாரோ ஒருவர் எந்நேரமும் உன்னை பற்றிய செய்திகளை எல்லாம் அவர்களின் காதில் சொல்லுகின்றார்கள் என்று நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய்? இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எப்படி இருக்கிறாய்? என்ன முன்னேற்றம் அடைய போகிறாய்? உன்னுடைய கஷ்டங்கள் என்ன?
உன்னுடைய பலவீனம் என்ன என்பதையெல்லாம் நாள்தோறும் கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். உன்னை பற்றி அனைத்து தகவல்களும் நொடிக்கு நொடி அவர்களிடத்திலே சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது அந்த அளவிற்கு வெறுப்பு வந்திருக்கிறது என்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? என் செல்லமே, சாதாரணமாக ஓர் எதிரி இருக்கின்றார் என்றால் அந்த எதிரி கூட ஒரு நாள் நண்பனாக மாறிவிட வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபங்கள் உனக்குள் இருக்கலாம். அந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து விட்டது என்றால் அவர்கள் யாராவது வீட்டில் நல்ல காரியமும் கெட்ட காரியமும் நடந்து விட்டது என்றால் அந்த சமயங்களில் கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அதற்கு கூட வழியில்லாதபடி இத்தனை பெரிய பிரச்சனைகள் உருவாகுவதற்கு என்ன காரணம்? தன் வீட்டில் நல்ல காரியம் வந்தால் அவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதும், உன் வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தால் நீ அவர்களை ஒதுக்கி வைப்பதும் நாளாக நாளாக இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது அல்லவா? இதற்கெல்லாம் காரணம் ஒரு பெண்தான் என்பதை நீ அறிவாயா? என் அன்பு பிள்ளையே, அந்த பெண்தான் அவர்களோடு சேர்ந்து உன்னை பற்றிய தகவல்களை எல்லாம் தவறுதலாக சித்தரித்து கூறி அவர்களுடைய மனதில் உன்னை பற்றிய மிக வெறுப்பினை உண்டாக்கிவிட்டார்கள். இந்த வெறுப்பானது அவர்களின் பகையோடு சேர்ந்து உன்னை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்ற நிலைக்கு மாறி இருக்கிறது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஒருவர் அழகாக பேசுகின்றார் என்பதற்காக உன்னுடைய எதிரியை பற்றி பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் அவர்களிடத்திலே நீ சொல்லிவிட்டாய். இது கேட்டுக்கொண்ட அவர்களோ நீ உன்னுடைய எதிரியை பற்ற நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு தவறான விஷயங்களை மட்டும் திருத்தி கூறி மேலும் மேலும் பகையை வளர்த்து விட்டார்கள். இவர்கள் உன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்று அவர்கள் அளந்துவிட்ட கதையெல்லாம் கேட்பதற்கு 1000 காதுகள் இருந்தாலும் பத்தாது. ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? உன்னுடைய எதிரியை பற்றி நாம் நல்ல விஷயமாகத்தான் சொல்லியிருக்கிறோம். இனியாவது நம்மை பற்றிய தவறான எண்ணங்கள் அவர்களிடம் இருக்காது, நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய். எல்லாம் சீக்கிரம் சரியாகிவிடும் என்று நினைத்திருந்தாய். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் அது ஒரு நாளும் சரியாகாது என்பது போல உனக்கே தோன்ற ஆரம்பித்து விட்டது அல்லவா? என் தங்கமே, இந்த அப்பா இதையெல்லாம் கண்டுபிடித்து விட்டேன். ஏனென்றால் ஒரு துரோகி உன்னோடு நல்ல விதமாக பேசிக்கொண்டு எத்தனை பெரிய காரியத்தை செய்து இருக்கிறார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த பெண் என்னுடைய கண்களுக்கு கூட சிக்காதபடி அவர்களுடைய வேலையை சரியாக செய்திருக்கிறார். நீயும் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல நட்பாகத்தான் இருப்பார்கள் என்று சாதாரணமாக எண்ணி விட்டாய். ஆரம்பத்தில் அவர்களிடத்தில் சாதாரணமாக பேசிய நீ அதன் பிறகு அவர்களிடத்திலே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாய். அவர்களும் உனக்கு உண்மையாக இருப்பது போல, உன்னை விட்டால் அவர்களுக்கு யாரும் இல்லை என்பதும் போல உன்னிடத்திலே இப்பொழுது வரை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நேரடியாக நீங்கள் இருவரும் சந்தித்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வதில்லை. என் அன்பு பிள்ளையே, அவர்களோ உன்னிடத்தில் எப்படி பேசினாலும் உன்னுடைய எதிரியிடம் அவர் நட்பு கொண்டிருக்கிறார். உன்னை பற்றி அப்படியே ஒரு விஷயம் விடாமல் எல்லாவற்றையும் சொல்லிவிடுகின்றார். இதனால் அவளுக்கு என்ன லாபம் இருக்க போகிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, அவளுக்கும் லாபம் இருக்கிறது. அவளுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? நீ வாழக்கூடிய வாழ்க்கை முறையானது அவளுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிக்கவில்லை. உன்னுடைய குடும்பமும் ஒரு நாளும் ஒற்றுமையாக இருந்துவிடக் கூடாது. நீங்கள் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் அவர்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் என்பதை அவள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, நேர்மையாக இருப்பதால் இங்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்கிறது. அவையெல்லாம் அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டால் நாம் என்ன செய்ய முடியும் என்று இருக்கிறாய் அல்லவா? உண்மைதான் என் அன்பு குழந்தையே. இன்று உண்மையாக இருப்பவர்களை யாரும் யாரும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. நீ நேர்மையாக இருந்து அவர்களுக்கு நல்லதுதான் செய்தாய். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஏதோ அவர்களுக்கு தீமை செய்து விட்டது போல எண்ணிக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று தான் அவள் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாள். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னை பற்றி எல்லா விஷயங்களும் எப்படி தெரிகிறது அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டு உன்னிடத்திலே நல்லவள் போல பேசி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இனியாவது இந்த பெண்ணை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய நடிப்பானது அத்தனை பக்குவமாக இருக்கிறது. என் குழந்தையே, இந்த அப்பா உன்னிடத்திலே சொல்ல வந்ததை சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்ல, அவர்கள் யார் என்ற அடையாளத்தையும் உன்னிடத்தில் காட்டிவிட்டேன். இதன் பிறகாவது என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் வேதனை தரக்கூடிய நிலையாக இருந்தாலும் உன் மனதில் இருக்கின்ற குறிப்பாக உன்னுடைய எதிரி பற்றிய விஷயங்களை யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் உன் அப்பா நான் இருக்கின்றேன், என்னிடத்திலே பகிர்ந்து கொள். உனக்கான விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நல்ல முறையில் நடத்தி கொடுப்பேன். என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும்.